வரவேற்புரை அளித்த நண்பர் நடராஜன் அவர்கள் சொன்னாரு, படிப்பாளி வாசிப்பான், படிப்பாளி வாசிப்பான், படைப்பாளி வாசிக்க வைப்பான். இப்ப படிப்பாளியோட முகவரி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நூலகம் சொல்லிட்டாரு. படைப்பாளியோட முகவரி எது? வரலாறுன்னாரு. ஏன் வரலாறு சார்? நீங்க தெரிஞ்சு எழுதுனீங்களோ தெரியாம எழுதுறீங்க? நிச்சயமா தெரிஞ்சுதான் எழுதிருப்பீங்க. இன்னைக்கு வந்து நம்ம அந்த சிந்திக்கிற திறனை இல்லையே சார், எல்லாமே சாட் ஜிபிடியில் கொடுத்துட்றோம். எனக்கு தெரிஞ்ச என்னுடைய காலேஜ் பையன் ஒருத்தன் என்ன பண்ணனா, சாட் ஜிபிடியில் வந்து ஒரு பெரிய கட்டுரை கொடுத்தான். கட்டுரை ஃபுல்லாக எழுதி முடிச்சிருச்சு chat GPT. What can I do for you next அப்படின்னு கேட்குது. அடுத்து நான் உனக்கு என்ன பண்ணணும்னு சாட் ஜிபிடி கேட்கறது. அது மாதிரி சொன்னான், ப்ரோக்ராம் எல்லாம் போட்டு கொடுத்தது, கட்டம் கட்டமாக போட்டு அவன் கேட்ட ப்ராஜெக்ட் எல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்து கடைசியாக அவன் கேட்குறான், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு, ஃபுல் வேலை செஞ்சது சாட் ஜிபிடி இந்த சாஃப்ட்வேரு, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு, கொஞ்சம் தலாமுக்க முடியுமான்னு கேட்குறான். அதுக்கு அது ஆன்சர் சொல்லுது, நான் எனக்கு உடல் இல்லை, உயிர் இருந்தா உயிர் இருக்கு, உடல் இல்லை. அதே மாதிரி இன்னைக்கு வாசிக்கும் திறன், சிந்திக்கும் திறன், எழுதும் திறன் எல்லாத்தையுமே நம்ம யார்கிட்ட கொடுத்துட்டோம்? சாஃப்ட்வேர்கிட்ட கொடுத்துட்டோம். சாட் ஜிபிடி, ஜெமினி லிஸ்ட் போடுறோம், அதில் இந்தியன்ஸ் செய்தது, ஃபாரின் செய்தது அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் அற்புதமாக சொன்னீங்க. நீங்கள் ஒரு வரலாறு. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நீங்கள் நிறைய படைப்பாளி சார், எவ்வளோ புக்ஸ் எழுதியிருக்காங்க, நம்ம நண்பர்கள்லாம் கூப்பிட்டு அடிக்கடி வெளிவிட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஸோ நூலகங்களில் இந்த புத்தகங்கள் போய் உட்காரும். ஒரு படைப்பாளன் அப்பொழுது வரலாறாகிறான். எத்தனை இன்னைக்கு நம்ம கார்ல் மார்க்ஸ் பற்றி சொன்னீங்க, அரிஸ்டாட்டில் பற்றி சொன்னீங்க, சாக்ரடீஸ், பிளாட்டோ எல்லாம் இருக்காங்க. நம்மளுக்கு எப்படி தெரியுறது? அவர்களுடைய வரலாறு, அவர்கள் வாழ்ந்த முறை, அவர்களுடைய சிந்தனை திறன், அதன் மூலமாக தெரியறது இல்லையா? ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி.